கரூர் என்றாலே கலகம். அங்க இருக்கக்கூடிய அந்த அமைச்சர் அப்படி, முன்னாள் அமைச்சர், இப்ப அமைச்சர் கிடையாது. அந்த கரூர் அவர் என்னன்னா கரூருடைய மன்னர், தன்னை மன்னர் என்று நினைச்சிட்டு இருக்காரு. நான் தான் கரூரோட ராஜா, என்னை மீறி கரூருக்குள்ள எதுவுமே நடக்காதுங்கிற மாதிரி. அப்போ கொலை செய்ய அளவுக்கு கூட துணியக்கூடிய நபர்களாக இன்னைக்கு சில பேர் மாறிட்டாங்க. பனையூர்ல மட்டும் அரசியல் பண்றாரு, மக்களை சந்திக்க வர மாட்டேங்கிறாரு. மக்களை சந்திக்க வந்தாக்கா கட்டுக்கடங்காத கூட்டம் வருது. அந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய தமிழக அரசு, காவல்துறையும் அவங்களோட மெத்தனம் போக்குனால தான் 41 பேர் செத்து போயிருக்காங்க. அப்ப திரும்ப இவர் அவங்களை சந்திக்க போனா திரும்ப கூட்டம் கூட தானே செய்யும். கூத்தாடி பின்னாடி போற தமிழகமாக நீ தமிழகம் இருக்கு. இன்னைக்கு ரொம்ப மோசமான, இந்தியாவிலேயே மோசமான ஒரு மாநிலம், கூத்தாடி பின்னாடி சுத்துற மாநிலம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு. ஒரு 10,000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல 30,000 பேர் இருந்தா என்ன ஆகும் பலி? அப்ப வேணும்னே இது செஞ்சாங்களா அப்படின்னு
ஆனா இவங்களுமே பர்மிஷன் கேட்கும்போது 10,000 பேர் தான் வருவாங்க அந்த மாதிரி.
10,000 பேர் என் கட்சிக்காரர் வருவாங்க எழுதி கொடுத்தாங்க. மக்கள் எவ்வளவு பேர் வருவாங்க இவங்களுக்கு எப்படி தெரியும்? அதை வந்து யார் ப்ரொடெக்ட் பண்ணணும்? காவல்துறையும் அந்த அதிகாரி என்ன பண்ணணும்? அப்ப அவங்க யோசிக்கணும். அதை அவர் வந்து 10 ரூபாய் பாலாஜின்னு பாட்டு பாடும் போது தான் ஒருத்தர் செருப்பு தூக்கி அடிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. அப்போ 41 பேர், அதுவும் இல்லாம உங்களுக்கு தெரியும், அதுல 7-8 பேர் குழந்தைகள். அப்போ குழந்தைகள் என்ன தப்பு பண்ணுச்சு? நீங்க மத்திய அரசையும் பகைச்சிட்டு மாநில அரசையும் பகைச்சிட்டு ஒரு கட்சி வளருமான்னு கேட்டா வளராது. அந்த கட்சியை வந்து காலி பண்ண தான் பார்ப்பாங்களே தவிர அந்த கட்சியை வந்துட்டு தூக்கி பிடின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. 63 பேர் இறந்தாங்க கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடிச்சு. அப்போல்லாம் வந்துட்டு அவர் மனம், மு.க. ஸ்டாலினோட மனம் வேகலையா, வருந்து இல்லையா? இந்த 41 பேர் மட்டும் வருந்துச்சா? செப்டம்பர் 27க்கு முன்னாடி, செப்டம்பர் 27க்கு பின்னாடி அரசியல் காலம் மாறிடுச்சு. இப்ப விஜயோட ஸ்டாண்ட் என்ன? இப்ப விஜய் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாரு?
Naangam Thoon நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் அரங்கத்தில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சதீஷ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இன்னைக்கு டேட்ல என்ன பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னா, கடந்த மாதம் கரூர் சம்பவத்தில் பலியான 41 பேரோட குடும்பத்தையும் அழைச்சு இன்னைக்கு மாமல்லபுரத்தில் விஜய் ஆறுதல் தெரிவிக்கிறாருன்னு ஒரு news தான் போயிட்டு இருக்கு. இரங்கல் தெரிவிக்கிறதுன்றது சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் தான் இரங்கல் தெரிவிப்பாங்க. இவர் கூப்பிட்டு இப்படி தெரிவிக்கிறதுன்றது எப்படி சார் இருக்கு?
அதாவது இவர் பர்மிஷன் கேட்டார் இல்லையா? இவர் வந்து அங்க இருக்கக்கூடிய உயர் போலீஸ் அதிகாரிகள் கிட்ட நான் வந்து மக்களை பார்க்கணும், கரூர் மக்களை நான் சந்திக்கணும், பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கணும்னு நேரம் கேட்கும்போது நேரம் கொடுக்காது தமிழக அரசோட தப்பு. இது விஜய் மேல நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட 3 தடவை அவர் வந்துட்டு கேட்டுட்டார், எனக்கு வந்து நேரம் கொடுங்க, நான் சந்திக்கணும். ஏன்னா இப்போ ஒரு சாமானியன் போனால் பிரச்சனை இல்லை, இவர் வந்து ஒரு செலிபிரிட்டி. உங்களுக்கு தெரியும், இந்த செலிபிரிட்டியை பார்க்கறதுக்கு கட்சி இல்லாம நீங்க அந்த தொண்டர்கள்லாம் பேட்டி கொடுத்து பார்த்துருப்பீங்க. எப்படியாவது எப்படியோ இறந்தா கூட பரவாயில்ல, ஆனால் விஜயை பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட ஒரு வெள்ளந்தியா பேசியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு ரசிகர் பட்டாளம் வைத்திருக்கவர் வந்து ஒரு பாதுகாப்பு கேட்கிறாரு. என்னன்னா, நான் வரேன், திரும்ப ஒரு சம்பவம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, அதுக்காக ஒரு நீங்க வந்து பாதுகாப்பு கொடுங்க, என்னைக்கு நான் வரணும் நீங்களே டேட்டை சொல்லுங்கன்னு மத்திய மாநில அரசு கிட்ட கேட்டும் கூட மாநில அரசு இது வரைக்குமே அந்த உயர் போலீஸ் அதிகாரியும் சரி யாருமே அவருக்கு வந்து இந்த டேட்டில் நீங்க வாங்க, நாங்கள் பாதுகாப்பு தரோம்னு சொல்லலை. அப்படி இருக்கும்போது இப்ப இவரு இப்ப போலீஸை மதிக்காம தமிழக அரசை மதிக்காம இவர் போனா என்ன சொல்லுவாங்க?
நாங்க தான் தரோம்னு சொன்னோம்ல, நீங்க ஏன் அவசரப்படுறீங்க? இப்ப நீங்க வந்ததன் விளைவு திரும்ப ஒரு கூட்ட நெரிசல், திரும்ப ஒரு பிரச்சனை. ஏன்னா கரூர் என்றாலே கலகம். அங்க இருக்கக்கூடிய அந்த அமைச்சர் அப்படி, முன்னாள் அமைச்சர், இப்ப அமைச்சர் கிடையாது. அந்த கரூர் அவர் என்னன்னா கரூருடைய மன்னர், தன்னை மன்னர் என்று நினைச்சிட்டு இருக்காரு. நான் தான் கரூரோட ராஜா, என்னை மீறி கரூருக்குள்ள எதுவுமே நடக்காதுங்கிற மாதிரி. அப்போ கொலை செய்ய அளவுக்கு கூட துணியக்கூடிய நபர்களாக இன்னைக்கு சில பேர் மாறிட்டாங்க. அது சிபிஐ விசாரணை முடிஞ்ச பிறகு தெரிஞ்சிடும் யாராலதான் எந்த பிரச்சனை நடந்துச்சு. அப்போ விஜய் அவர்கள் போவதுக்கு இதுதான் காரணம், போகாததுக்கு இதுதான் காரணம். ஏன்னா அவர் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பனையூர்ல மட்டும் அரசியல் பண்றாரு, மக்களை சந்திக்க வர மாட்டேங்கிறாரு. மக்களை சந்திக்க வந்தாக்கா கட்டுக்கடங்காத கூட்டம் வருது. அந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய தமிழக அரசு, காவல்துறையும் அவங்களோட மெத்தனம் போக்குனால தான் 41 பேர் செத்து போயிருக்காங்க. அப்ப திரும்ப இவர் அவங்களை சந்திக்க போனா திரும்ப கூட்டம் போட தானே செய்யும். ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு போகணும்னா திரும்ப கூட்டம் போட தான் செய்யும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு படத்துல யானை குதிரை பண்ணி நடிச்சா கூட அது வருதுன்னு சொன்னா அது பார்க்கறதுக்கு கூட்டம் போகும். ஏன்னா இன்னைக்கு அந்த கூத்தாடி பின்னாடி போற தமிழகமாக இன்னைக்கு தமிழகம் இருக்கு. இன்னைக்கு ரொம்ப மோசமான, இந்தியாவிலேயே மோசமான ஒரு மாநிலம், கூத்தாடி பின்னாடி சுத்துற மாநிலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அப்படி இருக்கும்போது யாருக்கு உங்களுக்கு தெரியும், கேரளால ஒரு நடிகை வந்தாங்க, கிட்டத்தட்ட 2.5 லட்சம் மக்கள் கூடினாங்க அந்த ஜுவல்லரியை திறக்கிறதுக்கு. அந்த மாதிரி தான் இதுவும். இப்ப இவர் போனா திரும்ப கூட்டம் போடும், திரும்ப ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும்ன்றது, அந்த அசம்பாவிதத்தை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக விஜய் வந்துட்டு அவங்க கூப்பிட்டு நான் கொடுக்குறேன், அதாவது சொன்னதை செஞ்சிடல. நான் என்ன சொன்னாரு, 20 லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு தரேன்னு சொன்னாரு. சத்தமே இல்லாம அவங்க அக்கௌண்ட்ல அதை டெபாசிட் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னொரு சில பேர்லாம் சொன்னாங்க, நான் 50,000 கொடுக்குறோம், 1 லட்சம், பிஜேபி கூட 1 லட்சம் கொடுக்குறோம், நாங்க கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது அங்க போய் கொடுக்க வேண்டியதானே. நீங்க விமர்சனம் என்ன வைக்கிறாங்கன்னா இவர் அப்ப சந்திக்கல, அப்ப சந்திச்சா என்ன நடக்குங்கிறதும் தெரியும். இப்ப நீங்க தான் சொன்னீங்க, திமுக தான் ரொம்ப சவால் விட்டாங்க. என்னன்னு, பனையூர்ல மட்டும் விஜய் அரசியல் பண்றாரு, மக்களை சந்திக்க வர்றதுன்னு சொன்னது திமுக. சரி, திமுகவுக்கு பதிலடி கொடுக்கணுங்கிறதுக்காக விஜய் மக்களை சந்திக்க போறாரு. ஆனா அங்க அசம்பாவிதம் நடக்குது. அப்போ அந்த அசம்பாவிதத்தை தவிர்க்கும் போது மக்கள் சந்திப்பை அவர் குறைச்சிடறாரு. இன்னொன்னு என்னன்னா, அவர் இனிமேட்டு வந்து இந்த ரோட் ஷோ எல்லாம் பண்ண போறதில்ல. அவங்க சில மாற்றங்கள் திருத்தி வச்சிருக்கிறாங்க. ரோட் ஷோ பண்ண போறதில்ல, பொதுக்கூட்டங்கள் தான் இனிமேல் நடத்த போறோம். பொதுக்கூட்டம் பண்ணும்போது என்னன்னா, ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துருவாங்க. இப்போ ஒரு திருச்சினா திருச்சியில் ஒரு இடம், மதுரைனா ஒரு மதுரை, அப்போ ஒட்டுமொத்த மக்கள் அங்க போவாங்க. இது வந்து இவங்க கொடுத்ததே குறுகியலான சாலை. ஒரு 10,000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல 30,000 பேர் இருந்தா என்ன ஆகும் பலி? அப்போ வேணும்னே இது செஞ்சாங்களா அப்படி
ஆனா இவங்களுமே பர்மிஷன் கேட்கும்போது 10,000 பேர் தான் வருவாங்க அந்த மாதிரி கேட்டாங்க.
அது மட்டும் தான் சொல்லுவாங்க. இப்போ ஒரு அரசியல் கட்சி 10,000 போவாங்க, 50,000 பேர் வருவாங்கன்னு சொன்னாக்கா அவங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த போலீஸை மட்டும் பொறுத்த வரைக்கும்னாக்கா, நீங்க கமிஷனர் ஆஃபீஸ் இருந்தாலும் சரி, ஐஜி ஆஃபீஸ் இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில விஷயங்களை அவங்க வந்துட்டு இவ்வளவு பேர்னா இந்த இடம் கொடுக்கக்கூடாது, இவ்வளவு பேர்னா இந்த இடம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
பட் இவங்க கோட் பண்ணி கொடுத்தது 10,000 பேர்னும் போது அந்த 10,000 பேர் நான் அதை அப்படி நம்ம இரண்டு ஆக்கிடும், 2 மடங்கு ஆக்கிடும். இவங்க சிந்தனை அப்படிதான் இருக்கணும்.
ம்.
ஏன்னா விஜய்ங்கிறவர் வந்து அதாவது ஒரு அரசியல் கட்சியை தாண்டி ஒரு ஹீரோ, ஒரு கரிஷ்மா உள்ள ஒரு ஹீரோ, ஒரு செலிபிரிட்டி. அப்படி இருக்கும்போது கட்சி தவெக கட்சியை சாராதவர்கள் கூட அவங்க வருவாங்க. மாற்று கட்சிக்காரர். நான் கூட விஜய் இப்ப கிண்டி வராரா, நான் கிண்டியில இருந்தேன்னா விஜய் பார்க்க போவேன், நீங்களும் பார்க்க போவீங்க.
ம்.
அது வந்துட்டு நம்மளோட இயல்பு. அப்படி இருக்கும்போது 10,000 பேர் கட்சிக்காரன் வருவான்னு சொல்லிட்டாக்கா பொதுமக்கள் எவ்வளவு பேர் வருவாங்கன்னு யார் கணக்கு பண்ணணும்?
போலீஸ்.
போலீஸ் தான் கணக்கு பண்ணணும்.
இதுக்கு முன்னாடி எத்தனையோ கூட்டம் நடந்திருக்கு, அதெல்லாம் பார்த்திருக்காங்க.
ஆமா, பார்த்துருக்காங்க.
ம்.
இப்போ அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எடப்பாடியார் கூட்டம் நடந்துச்சு. இப்போ எடப்பாடியாருக்குலாம் அவங்க கட்சிக்காரங்க மட்டும் தான் வருவாங்க, வேற யாரும் வர மாட்டாங்க.
ம்.
ஆனா ஒரு செலிபிரிட்டி வரும்போது கட்சிக்காரை தாண்டி போய் இவங்க என்ன எழுதி கொடுத்தாங்க, 10,000 பேர் என் கட்சிக்காரர் வருவாங்க எழுதி கொடுத்தாங்க. மக்கள் எவ்வளவு பேர் வருவாங்க இவங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
அதை வந்து யார் ப்ரொடெக்ட் பண்ணணும்? காவல்துறையும் அந்த அதிகாரி என்ன பண்ணணும்? அப்ப அவங்க யோசிக்கணும் அதை. அப்போ ஒரு கட்சிக்காரங்களே 10,000 பேர் வருவாங்கன்னா பொதுமக்கள் எவ்வளவு பேர் வருவாங்க அப்படி அவங்க யோசிச்சு அதுக்கான பாதுகாப்பு நடவடிக்கை அவங்க கொடுத்துருந்தாங்கனாக்கா இன்னைக்கு இந்த பிரச்சனை கிடையாது. அதுவும் இல்லாம இந்த தள்ளுமுள்ளு எப்ப நடக்குது? செருப்பை தூக்கி அடிக்கும் போது தான் நடக்குது இல்லையா?
ம்.
அவர் வந்து 10 ரூபாய் பாலாஜின்னு பாட்டு பாடும் போது தான் ஒருத்தர் செருப்பை தூக்கி அடிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. அப்போ 41 பேர், அதுவும் இல்லாம உங்களுக்கு தெரியும் அதுல 7-8 பேர் குழந்தைகள். அப்போ குழந்தைகள் என்ன தப்பு பண்ணுச்சு? அப்போ இது டோட்டலாவே விஜய் மீது நம்ம குறை சொல்றதை விட விஜய்க்கு அந்த இரண்டாம் கட்ட நிர்வாகி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நம்ம குறை சொல்லணும். ஏன்னா சரியான திட்டமிடல் இல்லை, சரி போதிய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இல்லை.
ம்.
இவங்க இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய கூட்டத்தை நடத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த புஷியானது ஏற்கனவே ஒரு கொடிக்கம்பம் அதை கூட சரியா நிறுவ தெரியல அவருக்கு. ஒரு 100 அடி கொடிக்கம்பம் ஒரு கார் மேல விழுந்து அந்த காரையே வந்துட்டு செகண்ட் ஹேண்ட் கார் தான் வாங்கி கொடுத்தாங்க, புது கார் வாங்கி கொடுத்தாங்க, ஒரு சர்ச்சையெல்லாம் வந்துச்சு.
விழுந்து கார் மேல.
அப்ப இவர்கிட்ட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சரி கிடையாது. விஜய் சரியான நபராக இருந்தா கூட அவர்கிட்ட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் திறமை கிடையாது. நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட ஒரு இது இல்லை, விஷயம் எந்த விஷயமும் இல்லை அவங்க கிட்ட. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிர்வாகிகளை வைத்துக்கொண்டு அவர் வந்து நான் தமிழகத்துல ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்றதெல்லாம் உண்மையிலேயே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் இந்த முறை யாரு கூட ஒருத்தர் கூட சேரணும். நீங்க மத்திய அரசையும் பகச்சிட்டு மாநில அரசையும் பகச்சிட்டு ஒரு கட்சி வளருமான்னு கேட்டா வளராது. அந்த கட்சியை வந்து காலி பண்ண தான் பார்ப்பாங்களே தவிர அந்த கட்சியை வந்துட்டு தூக்கி பிடிக்கும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அது இல்லாம இவர்கிட்ட கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போது இது வரைக்குமே எந்த ஒரு கட்சியை சேர்ந்த முன்னணி மூத்த நிர்வாகிகளும் யாருக்கும் அவர்கிட்ட சேரல. உங்களுக்கு தெரியும், ஏடிஎம்கேல இருந்து எங்கேயும் போல, திமுக இருந்து போல, பிஜேபில இருந்து யாருமே அவர்கிட்ட போல.
ம்.
அவர்கிட்ட போனது எல்லாமே இளைஞர் பட்டாலும் அவர் நடிகர் என்ற முறையில தான் போனாங்க. அப்ப விஜய் இப்போ இது யோசிக்கிறதுக்கான காலம். இப்போ இன்னைக்கு எப்படின்னா அரசியல் எப்படி மாறிடுச்சுனாக்கா 27க்கு முன்னாடி 27க்கு பின்னாடி அப்படி, செப்டம்பர் 27க்கு முன்னாடி செப்டம்பர் 27க்கு பின்னாடி அரசியல் காலம் மாறிடுச்சு.
ம்.
இப்போ விஜயோட ஸ்டாண்ட் என்ன? இப்போ விஜய் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாரு? இப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே எதிரி, ஏன்னா இன்னைக்கு விஜய் இந்த அளவுக்கு ஒரு பால்படுத்தி இருக்கிறாங்க, விஜய் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்கன்னா அதுக்கு திமுக தான் காரணம். திமுகவுடைய அரசு, அந்த அரசு செயலற்ற தன்மையினாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு அவர் வீட்டுக்குள்ளேயே முடங்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாக்குனது இந்த தமிழக அரசு. அப்போ இந்த தமிழக அரசை தூக்கி எறியணும்னா அவர் அடுத்த கட்டமா நான் திரும்ப தனித்து தான் நிற்பேன், நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருனாக்கா அப்புறம் தாவை கண்ட அவர் கட்சியை யாருமே காப்பாற்ற முடியாது. அவர் இப்போ வேற ஸ்டாண்ட் எடுக்கணும். அவருக்கு நமக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு அரசியல் பின்புலம் இருக்கணும், நமக்கு மத்திய அரசாவது துணை இருக்கணும்.
கூட்டணி.
ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துல அண்ணாமலை அவர்கள் பேசலன்னு சொன்னா இந்நேரம் சிறையில் இருந்திருப்பாரு விஜய். அந்த நிர்வாகிகள் எல்லாருமே சிறையில் இருந்திருப்பாங்க. அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே அண்ணாமலை என்ற ஒரு நபர் பேட்டி கொடுத்ததன் விளைவு, அவர் பேட்டி கொடுத்தார், இந்த தப்பு விஜய் மேல கிடையாது, இது முழுக்க முழுக்க இந்த அரசாங்கத்தோட தப்பு, இந்த போலீஸோட தப்புன்னு சொன்னதன் காரணமா அதுக்கப்புறம் தான் எல்லா மீடியாவும் அதை பேச ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தையே சுப்ரீம் கோர்ட் வந்துட்டு சிபிஐக்கு மாத்தினது. இது எல்லாமே எப்ப நடந்துச்சுன்னா அண்ணாமலை அவர்கள் பேசினதுக்கு அப்புறம் தான். உங்களுக்கு தெரியும், அதாவது 63 பேர் இறந்தாங்க கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடிச்சு. அப்போல்லாம் வந்துட்டு அவர் மனம், மு.க. ஸ்டாலினோட மனம் வேகலையா, வருந்தலையா? இந்த 41 பேர் மட்டும் தான் வருந்துச்சா? மரக்காணத்துல 22 பேர் செத்தாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. அப்பெல்லாம் அவருக்கு வீட்டுல இருக்க பொறுப்பு இல்லையா? அப்போ கரூர் அப்போ இதை ஒரு அரசியலா பாக்குறது யார் பாக்குறா? திமுக தான் பாக்குது. அப்போ அந்த திமுகவை நாம இங்க இருந்து துரத்தி அடிக்கணும்னா விஜய் அவர்கள் யாரு கூட சேரணும், கூட்டணி வைக்கணும்.
கூட்டணி வைக்கணும்.
கூட்டணி வைத்தால் மட்டும்தான் விஜய்க்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா விஜய்க்கு வந்துட்டு உண்மையிலே அரசியல் எதிர்காலம் என்பது அஸ்தமனமாகிவிடும். இந்த திமுக விஜய் உண்மையில பண்ணிடுவாங்க, தாவைக்காக உண்மையில உங்களுக்கே தெரியும், 41 பேர் மரணத்திலேயே விஜய் அப்படியே தொங்கிட்டார். அப்போ இன்னும் இன்னும் என்ன பண்ணுவாங்க அப்ப விஜய்? அதனால விஜய் இதுதான் அவருக்கான தருணம். இந்த 6 மாசம் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். எடுத்து அவர் வந்து ஏதாவது ஒரு கூட்டணி பக்கம் சாயணும். சாஞ்சா மட்டும்தான் அவரால் அவருடைய அரசியல் வளர்ச்சிக்கு அது நல்லது.
இதுக்கப்புறம் ஒரு கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமா, அவர் வச்சுதான் ஆகணும், ஏன்னா வேற வழி கிடையாது. இப்பயும் நான் திரும்பவும் தனித்து தான் நிற்பேன், தனித்து தான் நிற்பேன்னு சொன்னாக்கா திரும்பவும் அது அவருக்கு தான் பாதிப்பு, வேற யாருக்குமே அது பாதிப்பு இல்லை. உங்களுக்கு தெரியும், எப்படியா இருந்தாலும் விஜய் வந்துட்டு ஆட்சி அமைக்க முடியாது. ஏன்னா நீங்க ஆட்சி அமைக்கணும், ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும்னு சொன்னாக்கா இன்னைக்கு 40% ஓட்டு வரும். 40% ஓட்டு விஜய் கிட்ட இருக்குமானா கிடையாது. ஏன்னா விஜய்க்கு வர கூட்டம்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு பார்த்தா கிடையாது. பாதி பேர் உங்களுக்கு 17 வயசு 16 வயசு இப்படி இருக்கவங்க தான். அது இல்லாம ரசிகர்ன்ற முறையில் வருவாங்க, இவங்களாம் ஓட்டு போடுவாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 8ல இருந்து 10% எடுக்கிறதே பெரிய விஷயம்.
ம்.
5% அவர் தாண்டிடுவார். ஆனா 8ல இருந்து 10% வருமானு கேட்டா அது சந்தேகம். அப்படி இருக்கும்போது அந்த 8ல இருந்து 10% ஓட்டை அவர் தனிச்சா பிரிச்சு எடுத்துட்டாருன்னு சொன்னா அது திமுகவுக்கு சாதகமா போயிடும். அப்போ திமுகவுக்கு ஆட்சி அமைப்பதற்கான ஒரு பெரிய ஒரு விஷயமா அது அமைஞ்சிடும். அதனால விஜய் அவர்கள் அவருக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி தனக்கு மட்டும் பயன்படுத்திக்காம கூட்டணி வைத்து பயன்படுத்தினால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே உங்களுக்கு பாஜக கூட்டணி 18% ஓட்டு இருக்கு.
ம்.
அதே போல உங்களுக்கு ஏடிஎம்கே கூட்டணியில 20% ஓட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னாக்கா 38% மொத்தம் இவங்க எல்லாம் சேர்த்து. அப்படி இருக்கும் போது இந்த ஓட்டு வங்கி இருக்கு இல்லையா, இவரோட ஓட்டு வங்கி, அது பாஜக ஒன்று அதிமுக ஒன்று சேரும் போது என்னன்னாக்கா 45% ஆயிரும். அப்போ ஈஸியா இவங்களை வீழ்த்திடலாம். யாரோ திமுகவை 0 கொண்டு வந்துடலாம். ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு டெபாசிட் அளவுக்கு அவங்களை கொண்டு வந்துடலாம். நமக்கு இப்போ எல்லாருக்கும் நீ ஒரே எதிரி யாருன்னு பார்த்தா திமுக தான். ஏன்னா தனது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக என்ன வேணாலும் செய்வாங்கன்றது அந்த கரூர் சம்பவம்.
ம்.
அதனால இந்த விஷயத்துல விஜய் வந்து நல்ல முடிவு எடுப்பாருங்கிறது எல்லாரும். ஏன்னா இன்னைக்கு மக்களும் எதிர்பார்க்கறாங்க, அவங்க ரசிகர்களும் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா கூட்டணி வைக்கணும், இன்னைக்கு பாஜக கூட தேசிய ஜனநாயக கூட்டணி கூட விஜய் சேரணுங்கிறதா இன்னைக்கு அவங்க ரசிகர்களோட விருப்பமும். அந்த ரசிகர்களோட விருப்பத்தை விஜய் நிறைவேற்றினா அவருக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கு. அப்படின்னா தனித்தான் நிப்பன்னு சொன்னாக்கா ஒண்ணும் பண்ண முடியாது.
கூட்டணி வைக்கும்போது தான் அவருக்குமே ஒரு அரசியல் தெளிவு கிடைக்கும்.
ஆமா, தெளிவு கிடைக்கும். இப்போ இன்னைக்கு கூட்டணி வைக்கிறாங்கன்னா ஒரு 30-40 சீட்டு வாங்குறாங்கன்னு சொன்னாக்கா ஒரு 30-40 எம்எல்ஏ இருப்பாங்க. அவங்க கட்சிக்கு ஒரு பலம் இருக்கும். நாளைக்கு போராடுவதற்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு நீங்க வெறும் தனித்து நின்னா விஜய் விஜய் மட்டும் ஜெயிப்பாரு எனக்கு தெரிஞ்சு. மற்றபடி அவருடைய கூட்டணி அவருடைய வேட்பாளர்கள் ஜெயிப்பாங்கன்னா கேட்டாக்கா சந்தேகம் தான், கஷ்டம் தான்.
ம்.
விஜய் எங்க நின்னாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மத்தவங்க ஜெயிப்பாங்களான்னு கேட்டாக்கா கஷ்டம்.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு செகண்ட் leader அவர்கிட்ட கிடையாது.
சரி, இப்போ நிறைய பேர் சமூக வலைத்தளங்கள்ல வெளியில என்ன பேசிக்கிறாங்கன்னா, அனிதா நீட் இதோட இறந்தாங்கல்ல, அந்த குடும்பத்தை பார்க்க போகும்போது நைட்டு நைட்டா போய் விஜய் பார்த்துட்டு வந்தாரு. அதே போல கரூருக்கும் போய் அந்த 41 குடும்பத்தை நைட்டோ நைட்டா பார்க்க முடியுமா? அப்படி போறது சாத்தியமாகுமா சார்?
இல்லை, இப்போ அந்த சம்பவம் வேற. அப்போ அவர் கட்சியெல்லாம் கிடையாது, பொதுவாக அவர் ஒரு நடிகர் அவ்வளோ.
ம். ம்.
அப்போ அனிதா மரணத்தை திமுகவும் அரசியல் பண்ணாங்க, சரிங்களா?
ம்.
அனிதா மரணத்தை திமுக அரசியல் பண்ணாங்க. அப்போ ஏடிஎம்கே ஆட்சி, ஏடிஎம்கே ஆட்சி நிர்வாகம் நல்லா இருந்துச்சு, காவல்துறை வந்து சுதந்திரமா செயல்பட்டாங்க. அதனால விஜய் அவர்கள் பாதுகாப்பு கொடுத்தாங்க.
ம்.
இப்போ இருக்கிறது வந்து திமுக ஆட்சி, அதை வந்து காவல்துறை கை கட்டப்பட்டிருக்கிறது. இங்க வந்துட்டு நிர்வாக சீர்கேடு நிறைய இருக்குது, ஃபெயிலியர் மாடல் திமுக இது. அப்போ இங்க இவங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாது, இவங்களோட ஃபெயிலியர் மாடல். இப்போ இவங்க என்ன பண்ணணும், என்னால பாதுகாப்பு யார் வந்தாலும் என்னால பாதுகாப்பு கொடுக்க முடியும், எவ்வளவு கூட்டம் வந்தாலும் எங்க காவல்துறை சமாளிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்னைக்கு திமுக கிட்ட இல்லை. அவங்க என்ன பண்றாங்க, பேக் அடிக்கிறாங்க, எங்களால் முடியாதுங்க, நல்லா பாதுகாப்பு கொடுக்க முடியாதுங்க அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்போ அனிதா மரணத்துல வந்துட்டு பாதுகாப்பு கொடுத்தது இவருக்கு ஏடிஎம்கே அரசு, அதிமுகவுடைய அரசு. அப்போ அவங்க பாதுகாப்பு கொடுத்தாங்க, நல்லா வச்சிருந்தாங்க காவல்துறை.
ம்.
இன்னைக்கு இவங்க காவல்துறையோட கையை கட்டி போட்டிருக்காங்க. காவல்துறை ஃப்ரீடமாக விட்டா தான் அவங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பாங்க. அப்போ அது வேறு, இது வேறு, இது ஆனால் அது ஒன்று ஒன்று முடிச்சு போட முடியாது.